எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா, விவசாயத்துக்கு மட்டும் நம்ம தனிப்பட்ட முறையில இடம் தேடுறீங்க, நம்ம சொந்தமா ஒரு விவசாயம் பண்ணணும், இடம் வாங்கி பண்ணணும் மெயினா தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி கண்டிப்பா சூட்டபிளா இருக்கும். டோட்டலா 4 ஏக்கர் 60 சென்ட் விவசாய நிலம் வந்து சேலுக்கு குடுக்குறாங்க. இந்த இடம் கரெக்ட்டா நம்ம கிணத்துக்கடவு ஏரியால அமைஞ்சிருக்கு. நீங்க கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது கரெக்ட்டா கிணத்துக்கடவு அந்த மெயின் ஜங்ஷன்லேருந்து மேற்கு சைடு ஒரு 20 நிமிஷம் டிராவலிங் டைம்ல நீங்க இந்த பூமிக்கு ரீச் பண்ணிடலாம். பூமியும் பார்த்தீங்கன்னா, நல்ல தார் ரோட் பேஸ்ல அமைஞ்சிருக்கு. 2வது தண்ணி சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தனி போர் வந்துருது. ஈபியும் ஃப்ரீ சர்வீஸ் வந்துருது. மெயினா இந்த ஏரியா தண்ணிக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் குறை இருக்காது. ஏன்னா நம்ம இடத்துலேருந்து மேற்கு சைடு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா, உங்களுக்கு கேரளா பார்டர் வந்துரும். அதனால உங்களுக்கு கேரளா மழையும் நல்லாவே கிடைக்கும். அதே மாரி நம்மளோட ஏரியா மழையும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். மொத்தமா இந்த 4 ஏக்கர் 60 சென்ட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஏக்கர் மட்டும் தென்னம்பிள்ளைகள் வச்சிருக்காங்க. ஒரு 1 இயர் ஆகுது. நீங்க தேவைப்பட்டா நீங்க பேலன்ஸ் இருக்கிற 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கும் தென்னை மரங்கள் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்ல நமக்கு அளவா தோப்பு வச்சுக்கிட்டு பேலன்ஸ் எல்லாமே நம்ம தனிப்பட்ட முறையில விவசாயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா ஒரு அருமையா இருக்கும். இப்போ உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா, காய்கறி வெள்ளாமை எடுத்துட்டு இருக்காங்க. மெயினா மண்ணு பார்த்தீங்கன்னா, நல்ல செம்மண் பூமி. செம்மண் பூமி அப்படிங்கிறனால நீங்க எந்த விவசாயம் பண்ணாலும் ரொம்பவே அருமையா வரும். மெயினா வந்து நீங்க வந்து விவசாயம் பண்றதுக்கும் சரி, இல்ல நம்ம தனிப்பட்ட முறையில இப்ப இன்வெஸ்ட்மென்ட்க்கு வாங்கி வைக்கணும். வேற யாராவது குத்தகைக்கு குடுத்துட்டு நம்ம எல்லாமே எடுத்துட்டு இருக்கணும். இன்வெஸ்ட்மென்ட்க்கு வாங்கி வைக்கணும்னு நினைச்சீங்கனாலும், நல்ல ஒரு அருமையான பூமி இது. ஃபியூச்சர் குரோத்துக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து 85 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இப்ப கிணத்துக்கடவு ஏரியால நீங்க ஒரு இடத்தோட ரேட் கேட்டீங்கன்னாவே, ஏக்கர் வந்து 1 கோடி, 1.25 கோடி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ரேஞ்ச் தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க சொல்லும் விலை ஒரு ஏக்கரின் விலை 85 லட்சம் சொல்றாங்க. நீங்க இடத்த நேர்ல விசிட் பண்ணுங்க. இடம் ஏரியா புடிச்சிருந்தா இதுல இருந்து அனுசரிச்சு பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.